ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. தங்கமே, உனது செயல்பாடுகளால் உனது வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் உள்ளன. அதற்காக உன்னுடைய எதிரிகளால் துன்பப்படுகிறாய். எதிரிகளால் துன்பம் அடைவர்கள் இந்த வாராகி அம்மனை வழிபட்டால் நிச்சயமாக பிரச்சனைகள் தீரும் தங்கமே. அனைத்து தோஷங்களிலும் இருந்து விடுபட்டு வாராகி அம்மனை அருள் புரிவாய் நிச்சயமாக. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் மாற்றங்களை ஏற்படுத்தப் போகிறேன். உனக்கான வெற்றி தொலைவில் இல்லை, நெருங்கிவிட்டது. செய்வதை மட்டும் விரும்பி செய்துவிடு, நம்பிக்கையோடு செய். இதுவரை நடந்ததை யோசிப்பதை விட இனி எப்படி நடக்க வேண்டும் என யோசித்தால் வாழத் தொடங்கி விடுவாய். வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்க வேண்டும் என நினைக்கிறாய், தப்பில்லை. சில விஷயங்கள் கிடைக்காமல் இருப்பது உன் வாழ்க்கைக்கு நல்லதுன்னு நினை. பிறரை நினைத்து வருந்தாதே. மற்றவங்களோட குணத்தை மாற்றுவதில் உன் வாழ்நாளை கழித்து விடவும் கூடாது. போதித்தால் புரியாதது பாதித்தால் புரிந்துவிடும். காலம் அனைத்தையும் மாற்றிவிடும். நடப்பதை மட்டும் பொறுமையாக கவனி. உன் வாழ்க்கையை சிறப்பாக இந்த வாராகித்தாய் நகர்த்தப் போகும் காய் உன் தலையெழுத்தையே மாற்றப் போகிறது. ஆம் செல்வமே, மிகப்பெரிய நல்ல செய்தி ஒன்று உனக்காக காத்திருக்கிறது. நல்ல செய்திகளும் சுபம் தரும் முடிவுகளும் இனி உன்னை அடுத்தடுத்து தேடி வரும். பெற்றுக்கொள். மனம் குளிரப் போகிறாய், பூரிப்படையப் போகிறாய், சந்தோஷப்படப் போகிறாய். எதை நினைத்து நீ வாடினாயோ, உன் மனம் எதற்காக கலங்கி நின்றதோ அந்த விஷயத்தில் மகிழ்ச்சியானது கிடைக்கப் போகிறது. உன் கண்ணீரை துடைத்து மனவேதனையை போக்கி நிம்மதியை தர இந்த வாராகித்தாய் உன் அருகில்தான் இருந்து கொண்டிருக்கிறேன். பொறுமையோடு காத்திருக்கும் உன்னை இந்த வாராகித்தாய் தவிக்க விடுவேனா? உன் நெடுநாள் துன்பத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். யாருக்கும் கெடுதல் நினைக்காத உன் உள்ளம் என் இதயத்தில் உயர்ந்து நிற்கிறது. செல்வமே, வழிகள் இல்லை எனில் வாழ்க்கை இல்லை, முயற்சிகள் இல்லை எனில் வெற்றி இல்லை. உன் வழிகள் உனக்கு சுகமாக மாறும், முயற்சி வெற்றியாக மாறும், உன் உடல் நலம் தேரும் தங்கமே. பணம் பல இடங்களிலிருந்து உன் கரங்களில் வந்து குவியும். இந்த வாராகி தாயின் உதவி உனக்கு பல வழிகளில் கிடைக்கும். வாராகி தாயே போற்றி போற்றி என்று என் நாமம் சொல்லி அழைக்கும் அடுத்த நொடி எங்கிருந்தாலும் என் கால்கள் உன்னை நோக்கி புறப்பட்டுவிடும். உன்னை காக்க, உன்னை சுற்றி என்னுடைய என்னுடைய ஆத்மா ஆசீர்வாதம் உலா வந்து கொண்டிருக்கிறது.
இந்த உலகத்தில் நீ எதை செய்தாலும் அது உனக்கே திரும்பி வந்து சேரும், தெரியும் தானே? வாழ்வில் எதுவும் அதுவாக நடப்பதில்லை. உனக்கு தேவையானதை நீதான் நடத்தி செல்லணும். சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே மாற்றம் நிகழும். உன்னை நீயே மாற்றிக்கொள்ளும் போது உன் வாழ்க்கையும் உன்னை பின்பற்றி மாறும் தங்கமே. உன் வாழ்வில் நிகழ்பவைக்கு நீயே பொறுப்பு என்று உணர்ந்துக்கோ. நேற்று, இன்று, நாளை என இவை மூன்றுமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதுதான். ஒரே சமயத்தில் இரு வேறு விஷயங்களை சிந்திக்க முடியாதுதானே? உண்மைதானே? அதுபோல் உன் சிந்தனை, உன் எண்ணம் எப்போதுமே பிரதிபலிக்கணும். செல்வமே, உன் பின்காலத்தையே நீ பார்த்து கொண்டிருந்தால் உன்னுடைய நிகழ்காலம் உன்னை விட்டே போய்விடும். உன் வாராகி தாயின் அறிவுரையை கேட்டு நடப்பாய்தானே? ஏன்னா இதெல்லாம் கர்மாக்களை அடிப்படையாக கொண்டிருக்கும் விதிகள். உன் வாராகி தாய் உன்னுடைய வாழ்க்கையில் மறைமுகமாகவே பயணத்தை எதிர்பார்க்காத நேரத்தில் கொடுப்பதுதான் கர்மா. நீ யாரை சந்திக்க வேண்டும் என்பதை காலம்தான் நிர்ணயம் செய்யும். உன் வாழ்க்கையில் யார் இருக்க வேண்டும் என்பதை உன் மனம்தான் முடிவு செய்யும். உன்னுடன் யார் இருக்க முடியும் என்பதை கூட நீ நடந்து கொள்ளும் விதம்தான் முடிவு செய்யும். என் வைரமே, நீ எத்தனை தோல்விகளை சந்தித்தாலும் தன்னம்பிக்கையை மட்டும் தொலைத்து விடாதே. உன்னை வெறுத்தவர்களை நினைவில் வச்சிக்கோ. நீ எவருக்கும் சலித்தவர்கள் இல்லை என்பதை உணர்ந்துக்கோ. திறமையின் உச்சத்திற்கு சென்று உலகத்திற்கு உன்னை அறிமுகம் செய்ய தெரிஞ்சுக்கோ. உன் வெற்றியை ஏற்க மனமில்லாமல் வெட்கப்பட்டு அவர்கள் தலைகுனியட்டும் தங்கமே. காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கும் முன் பின்பும் கண்டிப்பாக ஏதோ ஒரு மகிழ்ச்சியை வைத்திருக்கும். நீ என்கிட்ட வேண்டி விரும்பி கேட்ட ஒரு விஷயத்தை உனக்காக முடித்து கொடுக்க, நடத்தி கொடுக்க நான் வந்து விட்டேன் தங்கமே. உன் தேவைகள் அனைத்தையும் நான் அறியாமல் இல்லை. உன் கஷ்டத்தை போக்கி உனக்கு தேவையானதை கொடுத்து நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்தப் போகிறேன். நீ நல்ல உடல் நலன் பெற்று மன நிம்மதியோடு வாழ்றதுக்கு உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே நீ கேட்டபடி சிறிதும் மாற்றம் இல்லாமல் உன் வாராகித்தாய் உனக்கு தரப்போகிறேன். உனது கோரிக்கைகளை ஏற்று, உன் பிரார்த்தனைகளை ஏற்று, இப்போதைய இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து உன்னை விடுவிக்கத்தான் ஓடோடி வந்தேன். உனது பிரார்த்தனைகள் எல்லாமே, நீ என்கிட்ட வச்ச வேண்டுதல் எல்லாமே இப்போ நிறைவேறப் போகுது. சந்தோஷம்தானே? ஏற்றமும் இரக்கம் நிறைஞ்சதுதான் இந்த வாழ்க்கைங்கிற பாதை. அந்த பாதையில நீ லாவகமாக கஷ்டம் இல்லாமல் நீ செல்வதற்கு உனக்கு துணையாக இந்த வாராகித்தாய் நான் இருப்பேன் நிச்சயமாக. இந்த உலகத்தில் வாழ்ற எல்லா குடும்பத்திலும் எல்லா சூழலும் ஒரே மாதிரி இருக்காது தானே? அன்பு, பாசம், தேடல், வளர்ச்சி, தொழில், குடும்பம், பிள்ளைகள்னு ஏதாவது பிரச்சனை மேல் பிரச்சனை ஒவ்வொருத்தருக்கும் இருக்கத்தான் செய்யும். கஷ்டங்கள் பலவிதத்தில் வரும். எப்படி, எந்த ரூபத்தில், எப்படிப்பட்ட நேரத்தில் வரும் என்று யாருக்குமே தெரியாது.
எதிர்பார்க்காத நிலையில் அனைத்தும் நடக்கும். அது நல்லதாகவும் இருக்கும், கெட்டதாகவும் இருக்கும். அப்படி இருக்கும்போது உன் கஷ்டம்தான் பெருசுன்னு நினைக்கக்கூடாது கண்மணியே. அவரவர் சூழ்நிலையில் அவங்க அவங்களுக்கு கஷ்டம் பெருசாத்தான் இருக்கும். ஆனால் யார் ஒருத்தர் என்னை முழுவதுமாக நம்பி, இந்த வாராகி தாயை முழுவதுமாக நம்பி என்னை தேடி ஓடி வராங்களோ அவங்களுடைய துன்பத்தின் பிடியில் இருந்து தப்பிக்க வைப்பதை இந்த வாராகி தாயின் கடமையாக வச்சிருக்கேன். உன் மனசு முழுசுமாக நம்பிக்கை இருக்கணும். உன் மனது முழுவதும் பொறுமை இருக்கணும், பக்தி இருக்கணும், பாசம் இருக்கணும். அனைத்திற்கும் இந்த வாராகி தாயின் என்னை கூப்பிடுறதால தான் உன் தேவையானதை நிறைவேற்றி கொடுக்க நான் உன்னிடமே இருப்பேன். உன் மனது அறிந்த உனக்கு உன் தேவைகள் மட்டும் தெரியாமல் இருக்குமா என்ன? நீ எதை நினைத்தும் வருத்தப்படக்கூடாது, தவிக்கக்கூடாது, திணறக்கூடாது, கோபப்படக்கூடாது, பதட்டப்படக்கூடாது. உனக்கானதை நிச்சயமாக உனக்கு எப்போது செய்து கொடுப்பேனோ அப்போது செய்ய வேண்டிய நேரத்தில் உனக்கு கிடைக்கும். பக்தியோடு என்னை வணங்குற உன் அன்பின் ஆழமும் நீ என்மேல் வச்சிருக்கிற நம்பிக்கையும் என் மனதை மிக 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 குளிர வைத்து விட்டது. அதுக்காகத்தான் இப்போ நான் உன் வாழ்க்கையில ஒளி தீபத்தை ஏற்றப் போகிறேன். இனி உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறப்போகுது. சகல சௌபாக்கியங்களோடு இனி உன்னிடத்தில் வந்து சேரப்போகுது. பொறுத்திரு, நல்லது நடக்க இனி தொடங்கிவிடும். இல்லாததை நினைத்து மட்டும் வருத்தப்படாது. இதுவரைக்கும் நான் கொடுத்ததை நினைத்து சந்தோஷப்பட்டேன்னா இல்லாதது கூட உன்னை தேடி வந்து சேரும். நான் எவ்வளவு சக்தி வாய்ந்தவள் என்பதை இன்னும் நீ சற்று நேரத்தில் உணரத்தான் போகிறாய். எவ்வளவு கஷ்டத்தை இதுவரைக்கும் அனுபவிச்சாயோ அந்த அளவுக்கு உன் எதிர்காலத்தை மகிழ்ச்சியாக மாற்றி காண்பிக்கப் போகிறேன் இந்த வாராகித்தாய். மனசு சஞ்சலம் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருக்க பழகிக்கு. உன் வாழ்க்கையில் அற்புதத்தை நிகழச் செய்து உன் பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டெடுக்கத்தான் போறேன். நீ என்கிட்ட கேட்கறதுக்கு முன்னாலேயே உன் தேவைகளை நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். நீ எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் யார் மூலமாவது நிச்சயமாக செய்து கொடுத்து உன் பிரச்சனைகள் உன்கிட்ட இருந்து விலக்கி வைப்பேன். உன்னால் சாதிக்க முடியாதுன்னு எதுவுமே இல்லை. உன் சோதனைகள் எல்லாமே உன்னை உத்வேகப்படுத்தி சாதனை படைக்க உன்னை தூண்டுவதற்காகத்தான் இப்படி செய்தேன். உன் வலிக்கு மருந்து இந்த வாராகித்தாய் தான். நான் சொன்னேன், நல்லது நடக்கும் என்று சொன்னேன். நிச்சயமாக நடக்கும். நான் சொல்வது நிச்சயமாக நடக்கும். பொறுத்திரு. நீ அனுபவிக்கிற வேதனைகளை பெருசாக நினைத்து வருத்தப்பட்டு இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது. அது உன்னை கீழே தள்ளி காயப்படுத்திடக்கூடாதுன்னு தான் நான் போராடி கட்டிருக்கேன். நல்லா தெரிஞ்சுக்கோ. இனி உனக்கு நடப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.